வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு இதெல்லாம் டாஸ்க். நான் நினைச்சேன் இந்த ஒரு ட்விஸ்டுக்கு தான் நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ப்ரோ. ஏன்னு கேட்டீங்கன்னா பிக் பாஸ் இந்த டாஸ்க்கை கொடுக்கும் போதே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, இந்த டாஸ்க்ல எப்ப வேணா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் நான் சொல்லுவேன்னு சொல்லியிருந்தாரு. நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் நேத்து வரும்னு சொல்லிட்டு, பட் நேத்து எந்த ஒரு ட்விஸ்ட்டுமே வைக்கல. சடனா இன்னைக்கு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் கொடுத்திருக்காரு. இந்த ப்ரொமோல கூட ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க, கையில வந்து அந்த முயல் பொம்மை வச்சிருந்தாங்கன்னு. சோ அப்பவே நான் சொல்லியிருந்தேன் முயல் பொம்மை இது அனுப்பப்படும், அந்த முயல் பொம்மையை உங்க பாதுகாத்து வைக்கணும், கடைசியில யார்கிட்ட முயல் பொம்மை அதிகமா இருக்கோ அவங்க வின் பண்ற மாதிரி வரும் நான் நினைச்சேன்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி சேம் பிக் பாஸ் ஒரு வேலையை பார்த்து விட்டாரு. என்ன டாஸ்க்னா முயல் 2.1 சொல்லி டாஸ்க் அப்கிரேட் பண்ணியிருக்காரு. வீட்டுக்குள்ள முயல் அனுப்பப்படுவான், அது எப்ப அனுப்புவாங்க எப்படி அனுப்புவாங்க எங்க இருக்கோ ஏது இருக்கோன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா வீட்டுக்குள்ள முயல் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி முயல் வரும்போது அந்த முயலை வந்து கல்லுக்குள்ள வச்சு நீங்க தான் பாதுகாக்கணும். அதுக்கு கல்லு முக்கியம், ஓகேவா? கல்லுக்குள்ள வச்சு பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கும் போது எண்ட் ஆஃப் the அதான் பிக் பாஸ் சொல்லுவார்ல, கடைசியில் ஒரு பஸ் அடிச்சுட்டு இதுக்கப்புறம் நான் வந்து அறிவிப்பேன் யார்கிட்ட கல் அதிகமா இருக்கோ இல்ல யார்கிட்ட முயல் அதிகமா இருக்கோ அவங்க வந்து வின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி எப்ப நான் சொல்லுன்னு தெரியாது, அது ஒருத்தர் நீங்க பாதுகாத்து வச்சுக்கணும், உங்க முயலுக்கு பாதுகாப்பு நீங்க தான் சொல்லி முடிச்சிட்டாரு. இப்ப கடைசியில கல் முக்கியமா முயல் முக்கியமாங்கிறதுன்னு தெரியல, ஏன்னா எல்லாமே ஒரு ட்விஸ்ட் வச்சு விட்டாரு. சோ டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. டாஸ்க் ஸ்டார்ட் ஆன எப்பவும் போல எல்லாரும் போயிட்டு ஜாலியா கல்லு பறக்கிட்டு வந்தாச்சு, ஓகேவா? இப்படியே கல்லு பறக்கிட்டு வந்து இங்க கல்லை மட்டும் வச்சுட்டு பாதுகாத்துட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட். ஆனா பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, இந்த தடவை கல்லை எடுத்துட்டு வந்து இங்க வச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி அங்க அந்த பக்கம் அந்த கன்வேயர் பெல்ட் ஸ்டாப் ஆன உடனே இங்க இருந்து அடிக்க ஆரம்பிச்சாச்சு. முத்துக்குமார் என்ன பண்ணிட்டானா உடனே அப்புறம் என்ன Jeffery லாக் பண்ணி தூக்கிட்டான். Jeffery லாக் பண்ணி தூக்குனா Jeffery அம்மா எம்மாடி அம்மா அம்மா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா துள்ளுறான் ப்ரோ. துள்ளிக்கிட்டே இருக்கான், துள்ளி துள்ளி இந்த கல்லை மிதிக்கிறதுக்கு போராடுறான். அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா பவித்ராவும் ஜாக்லின் லாக்கு. பவித்ரா வந்து ஜாக்லின் பயங்கரமா லாக்கு போட்டு கீழே உட்கார வச்சிட்டாங்க, அவங்களால சுத்தமா எந்திக்க முடியல. அந்த பக்கம் பார்த்தா அன்சிதா வந்து ஃபர்ஸ்ட் யார் லாக் பண்ணியிருந்தாலும் தீபக் அண்ணன் ஃபர்ஸ்ட் லாக் பண்ணாங்க. அப்புறம் அப்படியே கடந்து ரயான் போனா அப்படியே கடந்து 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 மஞ்சரி பிடிச்சாங்க. ஸோ மாத்தி மாத்தி அன்சிதா மட்டும் லாக் பண்ணிட்டே இருக்காங்க. அன்சிதா ப்ரோ சத்தியமா சொல்றேன் ப்ரோ, அந்த பொண்ணுக்கு என்ன ப்ரோ இவ்வளவு எனர்ஜி, துள்றா ப்ரோ. லாக் போட்டிருக்காங்க, அந்த லாக் ரிலீஸ் பண்றதுக்கு அந்த பொண்ணு என்ன பண்றான்னா ஜம்ப் பண்றா, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஏய் புட்றா ஏய் புட்றா பாக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு உதறிட்டே இருக்காங்க. அன்சிதாவை நான் பாராட்டுறேங்க சத்தியமா, ஏன்னா அவ்வளவு பேர் லாக் பண்றாங்க. இன்னைக்கு நான் பிங்க் டீமுக்கு சப்போர்ட் பண்ண போறேன். எப்படி நண்பர்களே, இன்னைக்கு நான் பிங்க் டீமுக்கு சப்போர்ட் பண்ண போறேன். ஏன்னா பிங்க் டீமை மொத்தமா எல்லாரும் சேர்ந்து பிடிச்சிருக்காங்க, 6 பேர் சேர்ந்து சப்போர்ட்னு என்ன இப்படி மாறாதானா அந்த டாஸ்க்கை பார்க்க பிங்க் டீம் போராடுறாங்க, அந்த வகையில சொல்றேன். மத்தபடி நான் சப்போர்ட் அப்படி சொல்ல வரல. இதுல Jeffery அந்த பக்கம் ஃபர்ஸ்ட் தீபக்கன் லாக் பண்ணியிருந்தாரு. தீபக்கன் அவன் சுத்த ஆரம்பிச்சிட்டான், போட்டு சொல்லட்டுறான். அப்புறம் ரஞ்சித் உள்ள வந்து லாக் பண்றாரு, ரஞ்சித்தே சொல்லட்டுறான். அப்புறம் முத்துக்குமரன் வந்துட்டான். 3 பேர் சேர்ந்து Jeffery பிடிச்சிருக்காங்க. அப்படியே 3 பேர் சேர்ந்து Jeffery பிடிச்சிருக்காங்க. அப்பவுமே அவன் உருவிக்கிட்டே இருக்கான். அப்படியே அப்ப கூட அவன் அந்த இடத்துல ஒரு செகண்ட் கூட நிக்காம உருவிக்கிட்டே இருக்கான். இல்ல ரஞ்சித்லாம் மேல ஏறி உட்காந்துட்டாரு, மேல ஏறி உட்காந்து நெஞ்ச பிடிச்சி அமுக்கிட்டு இருக்காரு. அமுக்குனா கூட கீழே முத்துக்குமரன் கால்படி போட்டிருக்கான். கால்படி போட்டாலும் அவன் கால்படி உருவேன்னு சொல்லிட்டு உருவி மிதி மிதி மிதிச்சு உருவ ட்ரை பண்ணிட்டே இருக்கான் ப்ரோ. ஒரு செகண்ட் கூட விடாம உருவ ட்ரை பண்ணிட்டே இருக்கான். அந்த பக்கம் பார்த்தா மஞ்சரி வந்து ஆக்சுவலா அன்சிதா பிடிச்சிருந்தாங்கல்ல, அப்ப சடனா மஞ்சரி இருந்து நான் கல் எடுக்க போறேன், நீ ஒரு நிமிஷம் பிடிச்சி ரயான் கிட்ட விட்டாங்க. ரயான் கொண்டாந்து கையை வச்சு ஹோல்ட் பண்ணான். அப்போ அந்த பொண்ணு விடவே இல்லை, திரும்பி அவனை பிடிச்சி சுத்த ஆரம்பிச்சு, அவனை பிடிச்சி சுத்த ஆரம்பிச்சு அவன் சும்மா இருப்பான். அவன் லாக்க போட்டான். லாக்க போட்டாலும் ஐயோ அந்த பொண்ணு குதிக்குது வாங்குது. அந்த கன்வேயர் பெல்ட் இருக்குல்ல, அந்த கன்வேயர் பெல்ட்ல ஒரே மிதி மிதிச்சு ஜம்ப் பண்ணி பின்னாடி எல்லாம் வருது. என்ன இல்லாமோ அந்த பொண்ணு ட்ரை பண்ணுது ப்ரோ, என்ன இல்லாமோ ட்ரை பண்ணி உருவ பாக்குது. எங்க அவன் லாக்க போட்டுட்டு அந்த லாக் அவுட் ரிலீஸ் பண்ணியே தீருவேன்னு சொல்லிட்டு குதி குதின்னு கூச்சு பாக்குறாங்க. கடைசியில ரயான் பார்த்தான், என்ன ட்ரெஸ்லாம் கொஞ்சம் நவல ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் ரயான் அங்க இருந்து அவனுக்கு கெட்ட பேராயிரும். ஸோ என்ன பண்ணான்னா டக்குன்னு மஞ்சரிட்டு விட்டான். மஞ்சரி நீங்க பாத்துக்கோன்னு சொல்லிட்டு. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, மஞ்சரி கீழே போட்டு அவனை லாக் பண்ணிட்டாங்க. எப்படி மஞ்சரி அன்சிதா கீழே போட்டு லாக் பண்ணிட்டாங்க. கீழே போட்டு லாக் பண்ணி பிடிச்சி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் கேமரா ஆங்கிள் காட்டுறாங்க, இந்த பக்கம் பார்த்தா Jeffery ஒரு 3 பேர் லாக் பண்ணிருக்காங்க. அங்க பவித்ரா லாக் பண்ணிருக்காங்க. லாக் பண்ணி நம்ம பிங்க் கலர் டீம் இருந்து மொத்த கல்லை இங்க பிறக்கி எடுத்துட்டாங்க. மொத்த கல்லு இந்த பக்கம் வந்துடும், ஓகேவா? அங்க ஒரு கல்லு கூட கிடையாது, எல்லாமே சுத்தி சுத்தி லாக்ல இருக்காங்க. அந்த பக்கம் திடீர்னு கேமரா ஆங்கிள் மாத்துனா அன்சிதா மஞ்சரி கீழே கவுத்தி போட்டு மேல உட்காந்துருக்காங்க. இம்மா என்னம்மா நடந்துச்சு, இம்மா நீ தானம்மா கவுத்தி வச்சிருந்தேன்னு பார்த்தா அது வேற இது வேற அப்படின்னு மாதிரி கவுத்தி கீழே போட்டு மேலே ஏறி உட்காந்து அமுக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு ப்ரோ. அந்த அன்சிதாக்கான பவர் வேற லெவல்ல இருக்குது. புடிச்சு மஞ்சரியை கவுத்தி போட்டு அமுக்கி என்ன இப்ப துள்ளு இப்ப துள்ளு இப்ப துள்ளுங்கிறாங்க. மஞ்சரி கூப்பிடுறாங்க, ரயானா ஹெல்ப் கூப்பிடுறாங்க. ரயான் ரயான் என்ன ரயான் ரயான் உட்கார் அப்படின்னு மாதிரி புடிச்சு லாக். வேற லெவல். சத்தியமா சொல்றேங்க, இந்த டாஸ்க் எனக்கு பிடிச்சிருக்குப்பா. ஏன்னா எல்லாருமே அவங்களுக்கான ஃபுல் எஃபர்ட் போடுறாங்க. அவர் சில பேர் போடாம வெளியே அவுட் ஆகி போயிட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், மத்த எல்லாருமே போட்டுட்டு இருக்காங்க. இதுல இந்த ராணோ இருக்கான்ல, அவன் மைக்கை தயவுசெய்து கட் பண்ணுங்க பிக் பாஸ். அவன் மைக்கு தண்ணியில கிண்ணில நனைஞ்சிட்டு என்ன சொல்லி வீட்டுல எடுத்துருங்க. ஏன்னா அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. அவ்வளவு சண்டை போயிட்டு இருக்கு, ஓகேவா? அவ்வளவு சண்டை, அவ்வளவு லாக்கு பூரா போயிலும் பர்சனல் வெஞ்சன்ஸ் தீர்த்துக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்கான். இதுல குறுக்க போயிட்டு ராணோ இப்ப பாத்தீங்கன்னா மஞ்சரி அன்சிதா அடிச்சிட்டு இருக்காங்க. முன்னாடியே பகை இருந்திருக்கும் போல, இப்ப அந்த பகையை தீர்த்துக்கிறாங்க, அடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க. தேவையா அது அங்க ட்ரிகர் பண்ணும். நீ இந்த மாதிரி பண்ண பண்ண அங்க என்ன பண்ணா ஒவ்வொருத்தருக்கான ஈகோ வந்து சுரண்டு விட்டுட்டே இருக்கும். அப்ப இந்த ஈகோ சுரண்ட சுரண்ட என்ன பண்ணுவாங்க, திருப்பி கேம் ஆடுறாங்க பாருல, கொஞ்சம் கொஞ்சம் டஃப் மோடு போவாங்க. அதுவே தெரியாம உளறினே இருக்கான் ப்ரோ. இப்ப அவனுக்கு கையில அடிபட்டிருக்குன்னு ஒரு உருட்டை போட்டிருக்கீங்களா, அந்த உருட்டு மாதிரி அவன் மைக்கு சரியில்லைன்னு சொல்லி உருட்டை போட்டு கூட்ட உள்ள வச்சு தொலைங்க, முடியல எங்களால. அதுல கேப்டன் சொல்றான் பாத்து, இப்ப உங்களுக்கு புரியுதா? இந்த இடத்துல சௌந்தர்யா சொன்னது என்னமோ எனக்கு கரெக்டுனே ஃபீல் ஆகுது. கேப்டன் சொல்றான், டேய் சைட்ல உட்காரு, சும்மா நடுவுல நடுவுல போயிட்டு ஒவ்வொரு சண்டை ஏத்தி விட்டுட்டு இருக்க, சைட்ல உட்காருனா, டேய் மச்சான் பாருடா, நான் இப்ப மட்டும் இது பண்ண முடியும் சரியா, நான் ஒருவேளை இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா நாளை, அப்போ நீ எனக்கு புரியல, ஒருவேளை இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா வெளியே போனேன் உன்கிட்ட கேட்டா நீ என்ன சொல்லுவ, நான் பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட மாதிரி ஒரு இது பண்ணேன், அப்புறம் அங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அதை ஏத்தி விட்டுருந்தேன், எப்படி போய் சொல்லுவியா? ஏய் டாஸ்க் ஆடுறதுங்க வேற, அந்த டாஸ்க்கை ஏத்தி விடுறதுங்க வேற, ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்கிறதுங்க வேற, எல்லாமே தெரியாம சும்மா போட்டு நீ என்னத்தையா பண்ணிக்கிட்டே இருக்காதடா. எப்பா என்னத்தையா போட்டு பண்ணாத. நீ பண்றது என்ன தெரியுமா, அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸை எடுக்கணும், நீ என்னத்தையா ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு அதான் சௌந்தர்யா சொன்னதான் கரெக்ட் ப்ரோ. இவன் ஏதாவது ஒண்ணு நடந்தா அதை நம்ம தெரியணும்னு சொல்லி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளவு பேர் சொல்றாங்க, ஏய் சண்டை ஏத்தி விட, மஞ்சரி சொல்றாங்க, ஜாக்லின் சொல்றாங்க, இந்த பக்கம் முத்துக்குமாரன் சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க. கேட்டாதானே உளறிக்கினே இருக்கான் உட்காந்து. பா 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 இங்க பாத்தீங்கன்னா பவித்ராவும் ஜாக்லின் லாக் போட்டிருக்காங்க, பவித்ரா சரியான லாக், ஜாக்லின் சரியான லாக். எதுக்குடா தேவையில்லாத வேலையை பார்க்காதடா.
தேவையில்லாத அந்த அங்க நார்மலான டாஸ்க்னா தெரியாது ப்ரோ. நார்மலா ஒரு டாஸ்க்கு சின்னதா ஒரு சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஜாலியா சிரிச்சு லாக் போட்டுருக்காங்கன்னா தெரியாது. இங்க பயங்கர ஃபயரா போயிட்டு இருக்கு. அப்படி ஃபயரா போயிட்டு இருக்கும்போது இவன் குறுக்கவே கூட வந்து எண்ணெயை ஊத்திட்டு இருக்கான், கொழுந்து விட்டு எறிங்கன்னு சொல்லிட்டு. இதுல கடைசியில அன்சிதா சொல்லி ஆகணுங்க, என்னெல்லாமோ பண்ணி அந்த பொண்ணு எந்திரிச்சிச்சு. அந்த பொண்ணு எந்திரிச்சா மஞ்சள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அன்சிதாக்கான இடுப்புல இப்படி காலை வச்சு லாக் பண்ணிருக்காங்க. கடைசி சீசன் ஞாபகம் இருக்கா, விஜயவர்மா பிரதீப தூப்பிடி அடிச்சானே, அதே மாதிரி இந்த பொண்ணு தூக்கிட்டா ப்ரோ. ஒரு செகண்ட் தூக்கிட்டா மஞ்சரிய. நல்ல வேளை தூக்கணும், அதுக்கு மேல ஓரளவுக்கு மேல அந்த பாடியை தூக்க முடியல. தூக்க முடியாம அவங்களோட உடம்பு கீழே போட்டா இவங்களும் கீழே வந்துட்டா. கூட கொஞ்சம் ஸ்டெமினா ஏதோ இருந்து டக்குன்னு தூக்கி டம்மு டிம்முன்னு அடிச்சிருந்தா நினைச்சுக்கோங்க, காடு தான் காடு தான் நண்பர்களே, கண்டிப்பா காடு தான். அடுத்த தீபக் அண்ணன் என்ன நினைச்சாருன்னு தெரியல, டக்குன்னு அவரு குறுக்க வந்து அவர் அன்சிதா லாக் பண்ணிக்கிட்டாரு. லாக் பண்ணி சைடில் உட்கார வச்சுக்கிட்டாரு. அப்புறம் மஞ்சரி உள்ள போயிட்டு இருந்த கல்லெல்லாம் திரும்பி பறக்கி முடிச்சு எல்லாம் லாக் பண்ணி வச்சுட்டாங்க. பார்த்தா அப்படி நடந்துட்டே இருக்கும்போது Jeffery அங்க இருந்து தப்பிச்சு வந்துட்டான். யார்கிட்ட? முத்துக்குமரன் தப்பிச்சு வந்துட்டான். ஏன்னா முத்துக்குமரன் கடைசியில் தனியா பிடிச்சி வச்சிருந்தான். தனியா வெறுமனே காலை மட்டும் பிடிச்சி கால் பிடி போட்டு வச்சிருந்தா அவன் காலை உருவி உருவி மிதிச்சு மிதிச்சு அவன் தப்பிச்சு ஓடி வந்துட்டான். ஓடி வந்து இங்க மஞ்சரி கல் அடிக்கிட்டு இருக்காங்க. ஒரே மிதி டோச்சுன்னு மிதிச்சு அந்த பக்கம் விழுந்து கிடக்குறான். திருப்பி போயிட்டு முத்துக்குமரன் லாக் பண்ணிட்டான். லாக் பண்ணாலும் ஜெஃப்ரிக்கான ஸ்டெமினா கம்மி கிடையாதுங்க. மேல விழுந்து இப்படி லாக் பண்ற முத்து, Jeffery ஒரு செகண்ட் முத்து இப்படி தூக்கிட்டான். தூக்கி அப்படி போத்துன்னு இந்த பக்கம் சரிஞ்சு விடுறானு. வேற லெவல்ல எனக்கு தெரிஞ்சு வேற லெவல்ல பெஸ்ட் கொடுக்குறாங்க எல்லாருமே. யாரையுமே நான் குறை சொல்ல மாட்டேன், எல்லாருமே பெஸ்ட் கொடுக்குறாங்க. ஓகேவா? இதெல்லாம் Jeffery வேற லெவல், அன்சிதா வேற லெவல். பவித்ரா மட்டும் சிங்கிளா ஹேண்டில் பண்ணா கூட லாக் ஆகிக்கிறாங்க. நான் குறை சொல்ல விரும்பல, நான் லாக் ஆகிக்கிறாங்கன்னு சொல்றேன். பவித்ரா மட்டும் லாக் ஆகிக்கிறாங்க, மற்றபடி யாரையுமே சிங்கிளா லாக் பண்ண முடியல. எல்லாருமே சரியான தொட்டிப்பா இருக்கிறாங்க. ஸோ கடைசியில் திருப்பி அந்த கன்வேயர் பெட்ல இருந்து கல் வர ஆரம்பிச்சு. கல் வருதான்னு பார்த்தா அந்த சண்டை நடந்துட்டே இருக்கும்போது அங்கிருந்து ஒரு முயல் பறந்து வந்துச்சு, மேல இருந்து பறந்து வந்துச்சு. அந்த முயலை ரயான் எடுத்துட்டான். அப்புறம் அந்த கன்வேயர் பெல்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு முயல் வந்துச்சு, அது யாருக்குமே தெரியாம பவித்ரா எடுத்துட்டாங்க. அது இன்னும் யாருக்குமே தெரியல, கடைசியில தான் தெரிய வந்துச்சு. அப்புறம் கன்வேயர் பெல்ட்ல இன்னொரு முயல் வந்துச்சு, அதையும் அவங்களே எடுத்துட்டாங்க. அது எல்லோ டீமே எடுத்துட்டாங்க. இப்போ அவங்ககிட்ட ரெண்டு இருக்கா, ஆனா ஒரு முயலை வந்து ப்ளூ டீம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த பிங்க் கலர் டீம்ல இருந்து முயலை ஃபுல்லா காலி பண்ணாதான் பிங்க் கலர் டீம் வெளியே போவாங்க. அதுக்கு முன்னாடி இங்க ப்ளூ கலர் டீம்ட்ட முயல் இல்லாம இருந்துச்சுன்னா ப்ளூ கலர் டீம் வெளியே போயிருவாங்க. ஸோ அதனால ரயான் டீம்ல இருந்து ஒரு முயல் வந்து ப்ளூ கலர் டீம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மூணு டீம்டையும் ஒவ்வொரு முயல் இருக்கு. இதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்ச அந்த வெறித்தனமான சண்டை வரும் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ மலைன்னு சொல்லி திருப்பி ஒரு பாஸ் கொடுத்துட்டாங்க. நீங்க சொல்லுங்க, இப்போ நீங்க கவனிச்ச வரத்துக்கு எந்தெந்த டீம் சூப்பர் ஆடுது, யார் யார் பயங்கர டஃப் கொடுக்கான்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா Jeffrey, Anshitha power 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 பவருங்க, வேற லெவல்ல இருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல விடுங்க. சண்டை சூடு பிடிக்குது. எப்பா ரேனாவே மைக்க உள்ள வச்சிருப்பா.